உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா என்று பூனையின் மைண்ட் வாய்ஸ் நமக்கே கேட்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஒரு வீடியோ காட்சியில் பூனை ஒன்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டிருப்பதனையும் அருகில் நாய் ஒன்று வந்து பூனை சாப்பிட வைத்துள்ள உணவுப் பொருளை அந்த நாயானது சாப்பிடும் காட்சியானது இந்த ஒரு வீடியோ காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இதனை பார்த்த பூனையானது, அடே உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதாடா, எனக்கே ஒன்னே ஒன்று தான் கிடைச்சிச்சு, அதையும் இப்படி புடுங்கி தின்கிறையேடா என்று அந்த பூனையானது கேள்வி கேட்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சியானது அமைகிறது. அந்த நாய் உன்னை திரும்ப அடிச்சா நீ என்ன ஆகுவ என்று இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் இவ்வாறாக கமெண்ட்களை குவித்து வருகிறார்கள். இந்த ஒரு வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வியப்பூட்டக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் செவன் செய்திகளுடன். இதுவரை நமது நியூஸ் செவன் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.